என் பேர் வாசன், நான் ராம்நாட்லேருந்து வரேன். இது எனக்கு தேர்ட் அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பார்டரில் ரெண்டு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டேன். செகண்ட் அட்டம்ப்ட்டில் ஒரு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டேன். ஒவ்வொரு டைம் ஃபெயில் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படும். வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க. வீட்டில் சப்போர்ட் பண்ணலன்னு இந்த இடத்துல நிற்கவே முடியாது. ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆகிட்டு அப்பாட்ட சொல்கிறேன், ஃபெயில் ஆகிட்டேன்ப்பான்னு. அட போப்பா போயிட்டு போகுது, பரவாயில்ல படி, நீ படி, நான் பார்த்துக்கிறேன், நான் என் கஷ்டத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ படிப்பா அப்படின்னாங்க. அடுத்து செகண்ட் டைம் ஃபெயில் ஆகிட்டு மாறி பேசவே முடியல, என்னால் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லவும் முடியல ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு. உடனே எங்கள் அத்தை, நீ அங்கே இருக்க வேணா கிளம்பி வந்துரு அப்படின்னாங்க. அப்புறம் அத்தை மாமா கூடவே தான் இப்போ வரைக்கும் எப்போவுமே சரி. இந்த எட்டு மாதம் நான் வீட்டுக்கே போகல. கடைசி எட்டு மாசமா அத்தை மாமா வீட்டுக்கு மட்டும் தான் போவேன். ஏன்னா ஊருக்கு போனால் எல்லாம் கேட்பாங்க, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க. இந்த கேட்காத ஆளே கிடையாது. எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே தெரியும், எல்லாருக்குமே கேட்டிருப்பாங்க, படிச்சு முடிச்சிட்ட, ரெண்டு மாதம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு. நமக்கு ஒன்று வேணும்னா உட்காந்து படிச்சுட்டே இருக்கணும். கன்சிஸ்டன்சி. காலையில் நாலு மணிக்கெலாம் ஸ்டடி ஹால் போயிடுவேன். ஃபஸ்ட்டு சைன் என் சைனாக தான் இருக்கும். கடைசி ஸ்டடி ஹால் பத்தரைக்கு முடியும், கடைசி சைன் நான் தான் போடுவேன். அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். கடைசி எட்டு மாதம் இதை மட்டும்தான் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆனதுக்கு என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தேடி தேடி பார்த்தேன். நான் பண்ணது என்னன்னா, ஒரே எக்ஸாம் படிக்கல, எல்லா கிடைக்கிற எல்லா எக்ஸாமும் எழுதினேன். லாஸ்ட் டைம் என் ஃப்ரெண்டு ஒரே எக்ஸாம் தான் படித்தான், அவன் பாஸ் பண்ணிட்டான். அதை பார்த்தோன்னே சரி நம்ம இந்த டைம் எஸ்ஓ மட்டும் தான் படித்தேன், வேறு எந்த எக்ஸாம் தெரியாம அப்ளை பண்ணல. மெயின்ஸ் முடிச்சோடனே சொல்லிட்டேன், மெயின்ஸ் எக்ஸாம் மாதிரி தெரிஞ்சிருச்சு நான் பாஸ் ஆயிருவேன் அப்படின்னு. மெயின்ஸ் முடிச்சோடனே நான் வெக்கேட்டும் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு, இன்டர்வியூ நமக்கு தேவையில்லை, நம்ம பாஸ் ஆயிருவோம்னு. வருஷம் வருஷம் இன்டர்வியூ மார்க் குறைச்சி தான் போட்டுருந்தாங்க. ஆனால் இந்த டைம் மெயின்ஸில் கூட மார்க்னால உடனே கிளியர் ஆயிடுச்சு.
திரு வாசன் அவர்களின் குடும்பத்தினரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது அத்தை அத்தைகிட்டலாம் நான் ஒவ்வொரு ஃபிலிம்ஸ் முடிஞ்சும் ஃபோன் அடிப்பேன். ஃபிலிம்ஸ் முடிஞ்சிருச்சு, மெயின்ஸ் முடிஞ்சிருச்சு, எல்லா எக்ஸாம் ஃபோன் அடிப்பேன். ஒன்று விடாம ஃபோன் அடிச்சிட்டு இருப்பேன். சரி படி படி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு. போன டைம் இந்த டைம் ரிசல்ட் வரும்போது எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் பார்க்கவே இல்லை ரிசல்ட்டை. வீட்டில் எல்லாரும் உட்காந்துட்டு ஆங்ஸைட்டியாக இருக்காங்க. முந்தின நாளே எனக்கு அட்வைசரை பண்ணுறாங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம், இந்த டைம் ஏதாவது நாலேஜ் தானே, போனால் போயிட்டு போகுது, அடுத்த டைம் படிக்கலான்னு. ரிசல்ட் வரக்கு முன்னாடி சொல்லிட்டேன், நான் இந்த டைம் சொல்கிறேன், இந்த டைம் எனக்கு வேணும், நான் வாங்கிடுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி கிளியர் ஆயிடுச்சு exam result. Thank you sir.
Thiru Vasan அவர்களின் பெற்றோரை ஓரிரு வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே இருக்கும் bank அதிகாரிகளுக்கு முக்கியமான ஒரு தகவல், லோனு கேட்டு யாராவது ஒரு ஏழை எளிய இவங்க வந்தாங்கன்னா பணிவோட அவங்களுக்கு முடிஞ்ச வரை ஒரு உதவியை லோனு சாங்ஷன் பண்ணி கொடுக்குமாறு இருக்கும் bank அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். எனக்கு லோனு கிடைக்கல, சென்ட்ரல் bank போயிட்டு அதே பேங்குக்கு என்னுடைய பையன் பேங்க்கு வேலை கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதே பேங்கில் திருப்பாலக்குடியில் ஒரு நாளாவது அந்த பேங்கில் வேலை பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அதை பணிவோடு பூர்த்தி செய்யணும். ஏழை எளியவர்களுக்கு ரொம்ப பணிவோடு நடக்கணும்னு இங்கே இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் என் பையனுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான் வந்து லோனு கேட்க வருவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக பணிவோடு பணி செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லா அதிகாரிகளையும் வேண்டி விரும்பி கேட்கின்றேன்.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.